PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், நம் நேயர்கள் அனைவருக்கும் அபிமானமான திரு RAVI TDS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொங்கல்லாம் நல்லா போச்சா?
ஆஹ் எல்லாமே எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு. எதெல்லாம் மறக்கணுமோ அதெல்லாம் மறந்துடுறோம், எதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க கூடாதோ அதையும் விட்டுடுறோம்.
<laughs> ஓகே
சோ எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு. என்ன ஒன்னே ஒண்ணுன்னா, ஆஹ் அங்க இந்தி கூட்டணியில ஆட்டம் கண்டுறதும் இங்க வந்து திமுகக்கு எதிரான கூட்டணி ஓரளவுக்கு ஒழுங்கா வர்றதும் ரெண்டுமே ப்ரோக்ரசிவா இருக்கு.
சார். ஆ
அது வந்து நிறைய விதத்துல நமக்கு நல்லதை கொடுக்குது.
ஓகேங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார். இப்ப நேரடியா நிகழ்ச்சிக்கு போயிடலாம் சார். அந்த இப்ப தற்சமயத்துக்கு ஈரோடு இடைத்தேர்தல் இருக்கு இல்லையா? இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக, அதிமுக இவங்கெல்லாம் புறக்கணிச்சிருக்கிறாங்களே, இதை பத்திய உங்களுடைய கருத்து, முதல் கட்ட கருத்து சார்.
இல்ல, இது வந்து ரொம்ப ஆணித்தனமா சொல்லி சொல்லியிருக்க வேண்டிய விஷயம். அதை கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் ரொம்ப ஆணித்தரமா சொல்லிட்டாங்க. உங்களோட போட்டி போட்டு பிரயோஜனம் இல்லை. எப்படி ஷார்ஜால வந்து எப்படி எப்படி ஷார்ஜால வந்து பாகிஸ்தான்ல பாகிஸ்தானோட விளையாடி பிரயோஜனம் இல்லையோ, எப்படி பாகிஸ்தான்ல போய் கிரிக்கெட் விளையாடி பிரயோஜனம் இல்லையோ. ஏன்னா எப்ப பார்த்தாலும் ஒரு போல்டர் போலர் வந்து போல்டே எடுத்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா எல்பிடபிள்யூ அம்பையர் கொடுக்க மாட்டாரு. ஸோ அந்த ஆட்டத்தை போய் அங்க விளையாட முடியாதுன்னு எப்படி காங்கிரஸ் பீரியட்ல இன்னைக்கு இருக்கிற பிஜேபியில அன்னைக்கு ஷார்ஜாவோட விளையாடும் போதே அந்த முடிவு எடுத்தோமோ, அந்த மாதிரி திமுகவுடைய நோட் அரசியலோட இனி போட்டி போட்டு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு எடுத்திருக்கிற முடிவு வந்து ரொம்ப நியாயமானது. அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. உடனே நிறைய பேர் வந்து தேர்தல்னா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், எல்லாரும் பங்கு பெறணும், அதுக்குதான் தேர்தல் நடத்துறாங்கன்னு கதை சொல்லுவாங்க. தேர்தலை ஒழுங்கா நடத்தினா பிரச்சனை இல்லை. இப்போ நீங்களும் நானும் தேர்தல் நடக்கிற இடத்துல அந்த கார்லயோ அல்லது ஏதோ ஒரு பைக்லயோ போனோம்னா போலீஸ் நிறுத்தி என்ன வச்சிருக்கீங்கன்னு பார்ப்பான். அதுக்கு இவங்க டெக்னிக் என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா, டாஸ்மாக்ல இருந்து டாஸ்மாக்கு போவார் ஒருத்தர். அண்ணன் சொன்னாரு, நான் பயிர் பழனியப்பன் இருபதாயிரம் ஆஹ் இந்த வச்சுக்க. இன்னொருத்தர் வருவான், அக்கா சொன்னாங்க நான் இஸ்மாயிலு நாற்பதாயிரம் ஆஹ் இந்த வச்சுக்க அப்படின்னு பணம் எல்லாமே டாஸ்மாகில் இருந்து பட்டுவாடா ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க போய் பக்கத்துல இருக்கக்கூடிய நாலு தெருவுல ஒழுங்கா கொடுத்துட்டு வந்துருவாங்கிற அளவுக்கு வசதியா இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு தேர்தலை நடத்துறதை விட நடத்தாம இருக்கலாங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, இன்னும் ஒரு இந்த நான் எப்போதுமே சொல்லுவேன், திமுகக்கு எதிராக ஒரு கூட்டணி அமைத்து தான் திமுகவை தோக்கடிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. திமுக பெரிய கூட்டணி அமைத்த போதெல்லாம் தோத்துருக்கு. ஆனா இப்ப கடைசியா ஒரு இந்த செந்தில் பாலாஜி அங்க போனதுக்கு அப்புறம் அவங்க கத்துக்கிட்ட நிறைய பெரிய டெக்னிக் வந்து இந்த பட்டி அரசியல்னு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு பன்னிரெண்டாயிரம் கோடி செலவு பண்றாங்க.
ஒரு பாராளுமன்ற தேர்தல்ல ஆறு கோடி வாக்காளர் இருக்காங்க, அறுபது லட்சம் பேர் பத்து பர்சன்ட்னு எடுத்துக்கிறாங்க, தலைக்கு இருபதாயிரம் கொடுக்குறாங்க. அந்த பத்து பர்சன்ட் அழகா தேர்ந்தெடுக்கிறாங்க. வருஷம் பூரா நேரத்தை செலவு பண்ணி பூத் ஸ்லிப்பை கையில வச்சுக்கிட்டு இவர் ஏற்கனவே திமுகவுக்கு ஓட்டு போடுவார் அப்படின்னா செல்லாது செல்லாது, இவர் ஏற்கனவே அதிமுகவுக்கு தான் மூணு தலைமுறையா ஓட்டு போட்டுட்டு இருக்காரு அப்படின்னா செல்லாது செல்லாதுன்னு சொல்லிட்டு மீதி இருக்கக்கூடிய நடுநிலையாளர்கள்னு இருக்காங்க இல்லையா, அவங்கள நூறு பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப தேர்தலை என்ன ஆயிடுதுன்னா நூறு மைனஸ் பத்து தொண்ணூறுக்கு தான் நடக்குது. அந்த தொண்ணூறுல இடைத்தேர்தல்னா எண்பது சதவீதம் ஓட்டு போடுறாங்க, ஆஹ் பொது தேர்தல்னா அறுபது சதவீதம் ஓட்டு போடுறாங்க. சென்னை மாதிரியான இந்த மாவட்டங்கள்ல அங்க உள்ளுக்குள்ளெல்லாம் எழுபது எழுபத்தி ரெண்டு வரைக்கும் போடக்கூடியவங்க இருக்காங்க. இப்படி ஒரு தேர்தல் நடத்தினா என்ன ஆயிடுதுன்னா திமுகவுடைய சக்தியே இருபது சதவிகிதம் தான். சிறுபான்மையினர்னு எல்லாரும் சொல்லக்கூடிய இஸ்லாம் சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் லம்பா போய் அங்க கொடுத்துட்றாங்க, முப்பத்தஞ்சு சதவீதம். இந்த பத்து சதவீதம் சேர்த்தா நாற்பத்தஞ்சு சதவீதம் அவங்க தான் ஆயிடுது. அப்ப இவங்களோட போட்டி போட்டு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற முடிவை தான் எடுக்கிறோம். இது வந்து இப்ப ஏதோ எடப்பாடி ஐயா எடுத்தாரு அல்லது annamalai ஐயா எடுத்தாருங்கிறது கிடையாது. ஜெயலலிதா அம்மாவே எடுத்தாங்க. ஜெயலலிதா அம்மாவை கூட தைரியமான ஒரு அரசியல்வாதி எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பார்த்ததில்லை, அல்லது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டது கூட கிடையாது. அந்த அளவுக்கு தைரியமான ஒரு அரசியல்வாதி. அவங்களே சொன்னாங்க இவங்க கூட போட்டி போட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. சோ இது கரெக்டா பண்ணிட்டாங்க. ஆனால் நான் திரும்ப திரும்ப சொல்றது, அதிமுக ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், விஜய் ஆகட்டும், நீங்க போட்டி போட மாட்டேன்னு சொன்னதுல நியாயம் இருக்கு, நான் வேண்டான்னு சொல்லல.
இல்ல இது
உதாரணத்துக்கு கோவில்ல வந்து அன்னதானத்துல பாரபட்சம் காட்டுறீங்க, அதனால நான் வந்து கோயிலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்றதுல தப் தப்பு இல்லை. ஆனா வெளியில இருந்துகிட்டு அதை பறைசாட்டணும் இல்லையா? அதாவது அங்க மீட்டிங் நடத்தி, ஈரோடு கிழக்குல மீட்டிங் நடத்தி annamalai ஐயாவும் சரி, விஜயும் சரி, ஆஹ் எடப்பாடி ஐயாவும் சரி, மீட்டிங் நடத்தி இவங்க இந்த மாதிரி தப்பு பண்றாங்கிறத எடுத்துரைக்கணும். எடுத்துரைக்கலன்னா என்ன ஆயிடும்? அவன் கொக்கரிக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாயிடும். ஏங்க போன வாட்டி அறுபத்தாறாயிரம் வாக்குல வெற்றி பெற்றோம், இந்த வாட்டி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றோம்னு சொல்லிடுவாங்க.
இல்ல அத பத்தி தான் இப்ப தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த மாதிரி செய் செய்யக்கூடிய புறக்கணிக்கிறதுன்றது தேர்தல்ல பிரதிபலிக்காதா?
இல்ல இல்ல இந்த ஒரு ஒரு வருடம் ரெண்டு வருடம் கிடையாது, ஒரு வருடம் ரெண்டு வருடம் இஷ்யூ இல்லை.
ஆயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
சொல்ல போனா இவி கேஸையோட நல்ல நட்புல இருந்தவங்க சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஐயா இருநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணி ரெண்டு வருஷத்துக்கு எம்எல்ஏ இருக்கிறதுக்கு பதிலா ஒரு நூத்தி ஐம்பது கோடியை திமுக கொடுத்திருந்ததுன்னா நான் ராஜ்யசபா மெம்பர் ஆயிருந்தா ஆறு வருஷத்துக்கு ராஜ்யசபா மெம்பர் ஆகி டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருப்பார் யாரா இருந்தாலும். சோ ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ ஆறு மாசமோ அந்த அந்த வாக்காளர்களுடைய வாக்கு நம்ம கிட்ட இருக்குங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா இதுல சோர்வு கொடுத்து என்ன பிரயோஜனம்? அவன் கடுமையா உழைப்பான், அவன் மீட்டிங்க்கு யாரும் வரமாட்டாங்க, ஆஹ் பட்டி பட்டியா ஆளை உட்கார வச்சுட்டு அங்க வந்து உதயநிதி படத்தை போட்டு காட்டுவாங்க. சரி, அதையாவது தொடர்ந்து போட்டு காட்டணும்னா ஓடி வந்துருவான்னா நடு நடுவுல ரஜினிகாந்த் படம், கமலஹாசன் படம், விஜய் படம் போட்டு உட்கார வச்சிடுறீங்க. அப்போ முறையா செய்ய மாட்டேங்கிறீங்கிற அந்த கேள்வி வந்து நம்ம முன்னாடி வருது தானே, அதை நம்ம பார்த்து தானே ஆகணும். இருக்கும்போதே பவர் கட் ஆகுது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆக வேண்டிய பவர் கட்டு தான் நமக்கு ரொம்ப முக்கியம்.
<laughs>
நீங்க ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க.
இல்ல உண்மைதான் சார். இப்ப மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடந்தது இல்லையா? அந்த ஜல்லிக்கட்டுல வந்து நம்ம துணை முதல்வர் அவருடைய மகனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க அப்படின்றது ஒரு சர்ச்சையாயிட்டு இருக்கு. அதை பத்திய உங்க கருத்து சார்?
இல்லைங்க, இது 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 வந்து இன்னைக்கு நேத்திக்கு நடக்கிற விஷயம் இல்ல. நூறு நூத்தி இருபது வருடங்களாகவே இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இவங்க ஈவே ராமசாமி ஐயாவுக்கு கொடுத்த முக்கியத்துவத்துக்கு அடிப்படை காரணமே அவர்கிட்ட தான் பணம் இருந்தது. இல்லைன்னா அவருக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டாங்க. அவரு தான் பணம் செலவு பண்ணி அந்த மீட்டிங் எல்லாம் நடத்துறதுக்கு உதவி பண்ணதுனால, அது நீராகாரமாகட்டும் அல்லது சாப்பாடாகட்டும் அவரு தான் பண்ணாருங்கிறதுனாலே தான் அவரை வந்து உயர்த்தி பிடிச்சாங்க. இவங்களுடைய நோக்கமே, நான் இந்த உலகத்துல ஆட்சி செய்யறேன், நீங்க எல்லாரும் எனக்கு அடிமை. அது படித்தவனா இருந்தா இன்னும் அவங்களுக்கு கோபம் வந்துடும். ஏன்னா இவங்க சரியா படிக்கல. அதனால என்ன ஆயிடும்னா, இந்த ஐஏஎஸ் கையை கட்டிட்டு நிக்கிறதும், மந்திரிகள் வந்து கூன் போட்டு நிக்கிறதும், இதெல்லாம் இவங்க வந்து ஆஹ் ஜெயலலிதா அம்மாவுக்கு முன்னாடி கிரிட்டிசிசமா வச்சாங்க. ஆனா ஜெயலலிதா அம்மா ஒரு நியாயத்தை எடுத்து சொன்னாங்க. அந்த நியாயத்தை இவங்களால சொல்ல முடியாது. ஒருத்தர் டக்குன்னு வந்து காலில் விழுந்துட்டாங்கன்னா, நான் ஒரு பெண் எப்படி அந்த ஆளை தொட்டு எந்திரின்னு சொல்லுவேன், நான் வேண்டாங்கிறேன், அவன் காலில் விழுறான், நான் என்ன பண்ணுவேன்னு அவங்க ஸ்ட்ராங்கா சொன்னாங்க. அந்த கவலை கூட இவங்களுக்கு கிடையாது. அப்ப தன்மானம் தான் முக்கியம் ஆஹ் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இவங்க பேசுவாங்கன்னா, சமூக நீதி தான் முக்கியங்கிற அடிப்படையில இவங்க பேசுவாங்கன்னா, படித்தவன் இவங்க முன்னாடி கூனி குறுகி இருக்கிறதுங்கிறது வந்து இவங்களுக்கு வந்து அந்த பர்வர்டட் மைண்டுக்கு வந்து அந்த ரொம்ப கேவலமான அந்த மனசுக்கு வந்து ரொம்ப ஆதா இதுவா இருக்கு. திமுகவுடைய பேச்சாளர் ஒரு முறை என் கூட விவாதம் நடத்தும் போது சொன்னாரு. அவர் வந்து மா பிறப்பின் அடிப்படையில மார்க்கத்தை சார்ந்தவர். அவர் என்ன சொல்றாரு, என்னோட ஆடிட்டர் கூட தான் பிராமணன், நான் கூப்பிட்டா வருவான் அப்படியே சொன்னாரு. விவாதத்துல ஓப்பனா லைவ் விவாதத்துல எடுத்து சொன்னாரு, வருவான் அப்படின்னாரு. நான் கேட்டேன், இதுக்கப்புறமா அந்த ஆள் வந்தான்னா அவன் உங்களுக்கு செருப்பாவே ஆறுதல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறமும் அந்த பிராமணனோ அல்லது கிறிஸ்துவனோ யாராக வேணா இருந்துட்டு போகட்டும், இப்படி சொன்னதுக்கு அப்புறமும் அவன் வருவான்னா அவன் செருப்பாவே இருக்கலாம், தப்பு கிடையாது, அதுவும் பிஞ்ச செருப்பா இருக்கலாம் அப்படின்னு சொன்னோம். அந்த அளவுக்கு அகம்பாரமும் இதுவும் உண்டவங்க இவங்க. சோ இவங்க பண்ணதெல்லாம் ரொம்ப கம்மி. அவருக்கு இன்பநிதிக்கு அமைதி படத்துல அமைதிப்படை படத்துல மணிவண்ணன் ஜட்டி வச்சுட்டு பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே இங்க பேண்ட்ல தூசி தான் தொடச்சு விட்டாரு. ஆனா கொஞ்சம் டீப்பா போனீங்கன்னா மணிவண்ணன் சத்யராஜ் அளவுக்கு பண்ணுவாங்க, ஒன்னும் குழப்பமே இல்லை.
இல்ல, இதுல இவங்க தான் சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி அப்படின்னு மக்கள் மனதுல பெரிய அளவுக்கு முன்னெடுப்பு செய்யறாங்க. இவங்களே வாரிசு அரசியலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இது ஒரு முரண்பாடா இல்லையா? மத்தவங்களுக்கும் அதிகார பகிர்வு கொடுக்கணும்.
சார் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லட்டுமா அடிப்படையில ஒரு ஒரு அண்டர்லைன் எடுத்துக்கோங்க. இந்த சாதி வேற்றுமை அப்படிங்கிறதெல்லாம் வந்து எங்க வருதுன்னா, எந்த மையப்புள்ளில இருந்து தொடங்குதுன்னா, பணக்காரன் ஏழை அப்படிங்கிற அடிப்படையில தான் தொடங்குது. நம்பர் ஒன், படு பணக்காரன் ஏழை அப்படிங்கிற அடிப்படையில தான் தொடங்குது. பணம் இருக்கிறவன் தான் முக்கியம். அந்த சாதியை பத்தி கூட அவங்களுக்கு கவலைப்படுறது இல்லை. உதாரணத்துக்கு எத்தனையோ மார்க்கத்தை சேர்ந்தவங்களை இவங்க அடிமையா நடத்தினதையும் நம்ம பார்த்திருக்கோம். எத்தனையோ மார்க்கத்தை சேர்ந்தவங்களை இவங்க வந்து உயர்த்தி பிடித்ததையும் நம்ம பார்த்திருக்கோம். கிறிஸ்தவர்களையும் உயர்த்தி பிடித்து பார்த்திருக்கோம், மற்ற இதையும் பார்த்திருக்கோம். இவங்களுக்கு ரொம்ப ஈஸியா மாட்டினது பிராமணன். பௌத்தம் சமணம் செய்த தப்பெல்லாத்தையும் கூட இவங்க பிராமணர் மேல போட்டாங்க. இந்த தொட்டா தீட்டு ஆஹ் பார்த்தா தீட்டுங்கிறதெல்லாம் சமணர் பண்ணது. ஆஹ் அதே மாதிரி புத்தர் பண்ணது. எல்லாத்தையும் தூக்கி பிராமணர் மேல போட்டு விட்டுட்டு முதலியாருக்கோ நாடாருக்கோ மற்றவங்களுக்கு, ஏன்னா அவங்க கிட்ட காசு இருந்தது, அவங்களுக்கான மரியாதையை ஒழுங்கா கொடுத்து விட்டு. சோ பிரச்சனை வந்து உன் அந்தஸ்து என் அந்தஸ்துங்கிறது தான், உன் சாதி என் சாதிங்கிறதெல்லாம் அதுக்கு கொடுக்கப்படுற டேக். அதாவது ரிஜெக்ட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும்னா அதுக்கு வந்து இந்த சாதி வந்துருது. ஆனா ஏற்றுக்கொள்வதற்கு ஏதாவது ஒரு காரணம் வரணும்னா நீ பணக்காரன் நான் பணக்காரன் அப்படிங்கிற அந்த அடிப்படை தான் வருது. ஆனா படித்தவர்களை ஏளனப்படுத்துவதுங்கிறது வந்து காழ்ப்புணர்ச்சி மூலமா வருது. அது வந்து காலங்காலமா இவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு படிப்பு ஏறல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக காலங்காலமா நடக்கிற ஒரு தவறு. ஆனா இன்னைக்கு நாம வெளிநாட்டுக்கு போகும்போதோ வெளி மாநிலங்களுக்கு போகும்போதோ எத்தனை விதமான தமிழர்களை புத்திசாலிகளா நம்ம பாக்குறோம். அவன்லாம் ஏன் வெளியில வந்திருக்கான்னா இங்க தாக்கு பிடிக்க முடியாம வெளில வர்றான். அப்படி வர்றவங்களை பார்க்கும்போது அவங்க வந்து எங்கிருந்து எங்க வந்தாங்க, எந்த நிலையில இருந்து எங்க வந்தாங்க, அதுக்கு அடி அதுக்கு அது மையப்புள்ளி வந்து காமராஜர், அதுக்கப்புறம் ஆஹ் எம்ஜிஆர் அவர்கள். அந்த படிப்புங்கிறத வந்து கொஞ்சம் இலகுவாக மாத்தினது. ஜெயலலிதா அம்மா சைக்கிள் கொடுத்தது பெண்கள் வர்றதுக்கு காரணம், அதே மாதிரி புத்தகங்கள் கொடுத்தது, இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு.
ஓகே, லேப்டாப்பு.
ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த கொழுப்பு இந்த கெத்து இருக்கு பாருங்க, இது வந்து பணம் பணம் இல்லை அப்படிங்கிறதுல தொடங்கி அதற்கப்புறம் நீ படிச்சவனா இருந்தா நீ பெரிய ஆளா அப்படிங்கிற அந்த ஏளனத்துல தொடங்கி நடக்கிற விஷயம்.
ஆ, இல்ல இது இன்னொரு இடத்துல கூட பிரதிபலிக்கிறத சமூகத்தில் பார்க்கலாம். இப்ப ரீசெண்டா வந்து அமைச்சர் பொன்முடி அவர்கள் மேல சேறு எரித்த மக்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கை எடுக்கப்படுவதாக பா பாஜக தலைவர்கள் சொல்றாங்க. அது உண்மைதானா?
சார், இவங்க பழி வாங்கணும்னா அன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கே கொன்னு முடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு பொன்முடி மேல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்துருச்சு. எப்படியும் அவர் உள்ள போறாரு, அதுக்கேத்த மாதிரி அவர் கொஞ்சம் முன்ன பின்ன இது பண்ணிட்டு வருவாரு. துரைமுருகன் வந்து வயசாயிடுச்சு, ரொம்ப தொல்லை பண்றாரு, அவரும் ஒரு ஓரமா போயிருட்டோம். நமக்கு இந்த second two G three G இருக்கு இல்லையா, செகண்ட் ஜெனரேஷன் தேர்ட் ஜெனரேஷன் நமக்கு கரெக்டான அடிமைகளா இருப்பாங்க அப்படின்ற ஒரு அடிப்படையில இவங்க வந்து ஒவ்வொருத்தரையா கழட்டி விடுறதுங்கிறது, அதாவது பொன்முடி ஐயாவா இருக்கட்டும் அல்லது தியாகராஜன் ஐயாவா இருக்கட்டும் அல்லது துரைமுருகன் ஐயாவா இருக்கட்டும், இது வந்து அவங்க ஸ்ட்ராட்டஜிக்கா பண்றாங்க.
ஓகே. ம்.
இவங்களுக்கு உண்மையிலே கோபம் இருந்தா இதே தப்ப வந்து இவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் மீதோ அல்லது இவங்களுக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுகின்ற, உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜி அந்த மாதிரி யார் மேலேயாவது பண்ணியிருந்தால் இவங்க அன்னைக்கு நைட்டே முடிச்சு விட்டுருப்பாங்க. அந்த குடும்பத்துல ஒருத்தனுக்கும் அடுத்த நாள் காலைல சோறு திங்க கை இருந்திருக்காது. அந்த மாதிரியான காட்டு மிராண்டிகள் இவங்கெல்லாம். ஆனா இந்த விஷயத்துல நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, அங்க ஒரு போராட்டம் நடந்ததுங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு போராட்டம் நடந்தது, பொன்முடி ஐயா ஒரு காரணத்துக்காக போறாரு, அந்த போராளிகள் அந்த கோபத்துல சேர்த்தடிக்கிறாங்க. இந்த ரெண்டு இன்சிடென்ட் இருக்கு இல்லையா, இவர் ஒரு விஷயத்துக்காக போறாரு, இவர் மேல கோபத்தை காட்டுறாங்க.
சரி.
ஆனால் அவங்க கோபம் இருக்கிறதுக்கு காரணம் அங்க ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்குங்கிற இஷ்யூ தானே. அந்த போராட்டத்தை என்ன பிரச்சனை, அதுல என்ன ப்ராப்ளம், அதை முதல்ல போய் சால்வ் பண்ணிட்டு வான்னு நேர்மையாகவும் ஸ்டாலின் ஐயா சொல்லியிருந்திருக்கலாம். அல்லது அந்த பிரச்சனை மேல வராம பாத்துக்கோன்னு அவருக்கு கீழே இருக்கக்கூடியவங்க சொல்லியிருக்கலாம். இது ரெண்டையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. உண்மையிலேயே இவங்க எப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்களும் நானும் யார் அந்த சாருன்னு உட்காந்து மண்டை காஞ்சிட்டு உட்காந்துருப்போம். திருப்பூர் வரைக்கும் போவோம், விட்டா ஆஸ்திரேலியா வரைக்கும் போவோம். ஆனால் அவங்க உடனே ஒரு முக்கியமான ஆளை தள்ளி வச்சுட்டாங்க பாருங்க. பக்கத்திலேயே நின்றுட்டு இருந்தவரை ஒரு மூணு மூணு அடி தள்ளி வைக்கிறாங்க பாருங்க.
ம். ம்.
அவங்களுக்கு நல்லா தெரியும் இல்ல, அவங்க தீர்ப்பு வந்து சுப்ரீம் கோர்ட்டை விட ரொம்ப டேஞ்சரஸான தீர்ப்பு கொடுப்பாங்க. ஆண்டவனை விட கூட தைரியமா தீர்ப்பு கொடுப்பாங்க. ஆண்டவனுக்காவது வந்து ஒரு ஒரு செகண்ட் அல்லது மைக்ரோ செகண்ட் பிடிக்கும், ஏன்னா பாப்புலேஷன் அதிகம், உலக பாப்புலேஷன் தான் உட்காந்து பார்க்கணும். ஆனா இவங்களுக்கு அப்படி கிடையாது. அன்னைக்கே அவங்களால உணர்ந்து உடனே தகவலை கொடுக்க முடியும், தண்டனையை கொடுத்துட முடியும். கொடுத்துட்டாங்கல்ல. நான் அவர் தான் தப்பு பண்ணாரான்னு நான் சொல்லலை. ஆனால் ஏன் திடீர்னு ரெண்டு அடி தள்ளி நிக்கிறாருங்கிற காரணத்தை பாத்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க. தியாகராஜன் ஐயாவை ஏன் அந்த அமைச்சரவையிலிருந்து அடுத்த அமைச்சரவைக்கு கொண்டு வந்தாங்க, ஏன் பொன்முடி ஐயா வந்து இந்த அமைச்சரவை இந்த அடுத்த அமைச்சர் கொண்டு வந்தாங்கிறத பாக்கணும். ஒரே ஒரு வரியில அதை நான் முடிச்சிடுறேன். இவங்களுக்கு இப்ப வந்து அந்த மேல இருக்கிறவங்க பிரச்சனை இல்லை. அதாவது இன்னைக்கு எழுபது எண்பது வயசுள்ள திமுகவுடைய அந்த பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களை பற்றி கூட உதயநிதிக்கு கவலை கிடையாது. இப்ப அவங்களுடைய செகண்ட் ஜெனரேஷன் தேர்ட் ஜெனரேஷன்லாம் ஆல்ரெடி பெரிய லெவல்ல இறங்கிட்டாங்க. அவங்க பண்ணதுதான் இந்த பிஎம்எல்ஏ பிஎம்எல்ஏ விஷயம், அதாவது மணி லாண்டரிங் விஷயம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த பன்னிரெண்டு குறுநில மன்னர்கள் மணி லாண்டரிங் பண்ணது கிடையாது கருணாநிதி ஐயா இருக்கிற வரைக்கும். அதுக்கப்புறமும் அவங்க வந்து மணி லாண்டரிங் உள்ள இறங்கினதே கிடையாது. சின்ன சின்ன அவாலாஸ் இருந்திருக்கலாம். ஆனா அந்த செகண்ட் ஜெனரேஷன் தேர்ட் ஜெனரேஷன் பெரிய அளவுல ஆஹ் இதுக்கு போகுது, அதாவது மணி லாண்டரிங்க்கு போகுது. மற்ற நெரோகாட்டிக்ஸ் அது இதுன்றதுக்குள்ள போய் அவங்க எக்ஸ்போஸ் ஆறாங்க. ஏன்னா அவங்க வந்து கோல்டன் ஸ்பூன்ல பிறந்தாங்க, விட்டா பிளாட்டினம் ஸ்பூன்ல கூட ஃபோக்ல கூட சாப்பிடுற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. அவங்க அவங்க இருந்தா போறோம் திமுகக்கு. உதயநிதி ஐயாவுக்கு இவங்க இருந்தா போறோம். அந்த மேல் மட்டத்துல இருக்காங்க இல்லையா, அவங்களாம் நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க போறோம், இப்படிதான் சேர்த்து அடிப்பாங்க, எதுக்கு நீங்க போறீங்க அப்படிங்கிற மாதிரிதான் போவோம். எதுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சேர்த்து அடிச்சாங்க, அது வேற விஷயம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்துக்கு பொன்முடி ஐயா போனார்ல, அங்க அந்த அம்மா செக் வாங்க மாட்டேன்னு சொல்லிடுச்சுல்ல. சோ இவர் மேல ஒரு எதிர்ப்பை காட்டுறதுங்கிறத திமுக அனுமதித்து கொண்டிருக்கிறது, அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. ஆஹ் ரைட் ரைட் அப்படின்னு அனுப இல்லைன்னா திமுக ஒரு ஆளை கை வச்சுட்டீங்கன்னா சும்மா விட மாட்டாங்க, வெட்டி கூறு போட்டுருவாங்க, ஒரு எலும்பு மிஞ்சாது.
இல்ல உண்மைதான் சார். அதே போல இந்த டங்ஸ்டன் அ விவகாரத்துல வந்து திமுக இரட்டை வேடம் போடுவதாக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்றாரு. அது எப்படி சார் அது?
லேட்டா புரிஞ்சுக்கிட்டாங்க சார், லேட்டா புரிஞ்சுக்கிட்டாங்க.
அவங்க தான்.
அவங்க என்ன, நான் ஆட்சியில இருக்கும்போது கையெழுத்து போடுறது, கேஷ் கவுண்டிங் மெஷின் வச்சுட்டு கேஷ், ஏன்னா முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேர் எண்ணி அதை கணக்குல வர்ற மாதிரி காட்டி கீட்டி எல்லார்கிட்ட இருந்தும் கரெக்டா வசூலிச்சு கனிம வளம். ஏன்னா ஒரு அரசாங்கம் நடத்துறது, அரசாங்கம் நடத்துறதுக்காவது ஒரு கிட்டத்தட்ட நாலு லட்சம் அதிகாரிகள் இருக்காங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டு கொடுத்துருவான், அரசாங்கம் நடத்துறது கூட ஈஸி. ஆனா இந்த திருட்டு பையங்க கிட்ட இருந்து காசெல்லாம் வாங்குறது இருக்கு இல்லையா, கனிம வளம், மணல், சாராயம் அப்படிங்கறதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு இல்லையா? அந்த வேலை கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி வருஷத்துக்கு ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட வருது. அதை அவங்க சார்ட் அவுட் பண்ணி எங்க யார்கிட்ட எப்படி கொடுக்கணும், எங்க பதுக்கணும், எப்படி அதை நியாயப்படுத்தணும், எப்படி உள்ள போய் எடுத்துட்டு வரணும், எப்படி ஒரு திரைப்படம் ஓடினதா காட்டி கொண்டு வரணும், அந்த திரைப்படம் தனக்கு விற்கப்படலைன்னா அவனை வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பயங்கர சிந்தனைக்குள்ள அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்கு வந்து எப்படி மன்மோகன் சிங் ஐயா ஆட்சியில இந்த மித்தேனுக்கு கையெழுத்து போடும்போது அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியலையோ, அல்லது ஜல்லிக்கட்டுல வந்து பீட்டா வந்து ஒரு பெரிய அயோக்கியத்தனத்தை பண்ண நினைக்கும் போது அதை பற்றி கவலைப்படாமல் அவங்க ஆஹ் தங்களுடைய கேஷ் கவுண்டிங் மிஷினை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ, அந்த மாதிரி தான் இதை விட்டுட்டாங்க. நெய்வேலியில கூட இப்படியே தான் நடந்தது. நெய்வேலியில கூட பிஎம்கே ஒரு போராட்டத்தை எடுத்து நடத்திய பிறகுதான் வந்து ஸ்டாலின் திடீர்னு ஐய் நான் டெல்டாக்காரன் அப்படின்னு ராத்திரியோட ராத்திரியா கண்டுபிடிச்சு ஓடி வந்து உங்ககிட்ட வந்து நான் டெல்டாக்காரன், அதெல்லாம் அனுமதிக்க மாட்டேன் அப்படிலாம் பாவம் பேசினாரு. இவங்களுக்கு தெரியல, அதுதான் உண்மையான பிரச்சனை. இப்போ annamalai ஏன் இதுல வந்து உள்ள வர்றாரு அப்படின்னு சொன்னா, இது ஏதோ மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு கதையை வச்சுட்டு இருக்காங்களே, எதுக்கு எடுத்தாலும் அந்த தமிழ்நாடு வஞ்சிக்கிறது, மத்திய அரசு வஞ்சிக்கிறது, அதுக்குள்ள போய் சேர வேண்டிய ஃபைலே இல்லை இது. உன்னை கேட்டுதான் புள்ளிகள் கொடுத்து கொடுக்கப்பட்டிருந்தது, டெண்டர் இரண்டு முறை கால்ஃபார் பண்ணப்பட்டது, நீ கொஞ்சம் தூங்கிட்ட, இப்ப எந்திரி, நீ எந்திரிச்சாலும் இப்ப ஒண்ணும் பண்ண முடியாது, நான் போய் டெல்லியில பேசி இந்த பிரச்சனை இதுக்கப்புறம் வராம இருக்கிறதுக்கு பாத்துக்கிறேன். காரணம் ரெண்டே ரெண்டு தான். அந்த திட்டத்தை annamalai தடுத்துட்டாருன்னு அர்த்தம் இல்லை. அந்த திட்டம் நடக்க வேண்டிய இடத்துல ஹெரிட்டேஜ் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு. இவ்வளவுக்கு வந்து இங்க தேவையில்லை. நெய்வேலியில கூட என்னாச்சுன்னா, நாம வந்து அங்கிருந்து எடுக்கணும், சுரண்டி எடுக்கணும், மைனிங் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய பொருள் நம்மளை விட ராஜஸ்தான்லயும் மற்ற இடங்கள்லயும் அதிகமா இருக்குங்கிறதுனால இதை விடுங்க, இதை வந்து தேவையில்லை, சின்ன குவான்டிட்டி தான், நம்ம அங்க பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரியான அடிப்படைக்குள்ள இருந்து அவங்க போறாங்க. ஆனா அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், இந்த நாடு இறக்குமதியை குறைச்சி ஏற்றுமதியை அதிகப்படுத்துற அளவுக்கு அல்லது தன்னிறைவு நடக்கிற விஷயத்துல அவங்களுக்கு திருப்தி கிடையாது. இறக்குமதி குறைச்சா அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனாலதான் இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள நிறைய அப்போஸ் பண்ண வர்றாங்க. சோ நீங்க எப்போதுமே, நான் ஒரு வரி எப்போதும் சொல்லுவேன், திமுக உங்ககிட்ட ஒரு லைட் போட்டு பத்தியா தெரியுது பாருன்னு காட்டினாங்கன்னா நீங்க அந்த இருட்டை தான் பார்க்கணும். அவன் எதை மறைக்கிறதுக்காக இந்த லைட்டை காட்ட போடுறாங்கிறது தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார். உங்க நல்ல நேரத்தை பகிர்ந்து நிறைய நல்ல விஷயங்களை சொன்னீங்க. நேயர்கள் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நிறைய பேர்கிட்ட கொண்டு போறீங்க, இருந்த இடத்துல இருந்து நிறைய பேரை ரீச் பண்ண முடியுது. கமெண்ட் எல்லாம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. ஸோ நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
Thank you sir, thank you sir, ரொம்ப thanks.